நம்ம இன்னைக்கு முதல்ல வந்துட்டு பட்டாத்தா பாட்டியும் தாத்தாவும் தான் பார்க்க வந்திருக்கிறோம். வெளிநாட்டிலேருந்து, மொரிசியஸ் நாட்டிலேருந்து பெலிண்டா சகோதரி உதவி இருக்கிறாங்க. சகோதரி ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே உதவிட்டு வராங்க. அது நம்ம தேவை உள்ளவங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பட்டாத்தா பாட்டி தான். தாத்தா பாட்டி,
உங்களை பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு அம்மா. அம்மா பேரு
பாட்டிக்கு இடையில வந்துட்டு எந்த உதவியுமே வரலை. அதனால தான் வந்து பாட்டி வந்து பார்க்க முடியல. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பையனை பைத்தியக்காரனாட்டம் தெரியுறா, சோறு இல்லை சோறு இல்லைன்னு முறைக்கிற, காசு கொடு காசு கொடு.
என்ன அடிக்கிறதுக்கு வர்றான்
அடிக்க வராங்களா பாட்டி?
ஆமாம்
பாட்டியோட முட்டி பாருங்களேன், இந்த அளவுக்கு தான் வந்து சீல் வச்சு இருக்குது.
அம்மா, நான் நடக்க முடியலம்மா.
நடக்கவே முடியல. சகோதரி சார்பாக வந்து நம்ம 5000 உதவுறோம். சகோதரி வந்து ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. பாட்டி, வெளிநாட்டிலேருந்து பெலிண்டான்னு ஒரு சகோதரி உங்களுக்கு உதவுறாங்க.
வெளியிண்டாலும் நன்றி.
உங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க பாட்டி, வெளிநாட்டில் இருக்கிறாங்க அவங்க.
பேச்சுக்கு நல்ல நன்றி அம்மா. அம்மா வேலை
உங்களோட சாப்பாடு செலவுக்காக உதவி இருக்கிறாங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. உங்கள் பையனுக்கும் சாப்பாடு வாங்கி கொடுங்க. மாதம் மாதம் உதவி கிடைக்குதான்னு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். என்ன பாட்டி?
ரொம்ப கஷ்டப்படுறோமம்மா. ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறதுக்கு இல்லாமல் ஊனிட்டு அது வரைக்கும் சாலை வரைக்கும் போயிட்டு வர்றது 4 மணிக்கு.
பாட்டிக்கு இப்போ இம்மீடியட்டாக வந்துட்டு நம்ம ஆஸ்பத்திரி செலவுக்கு தேவைப்படுது. முட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சலை வச்சு அப்படியே கொப்பளிச்சு ஒரு மாதிரி நீர் மேலே வந்துருச்சு. பாட்டியை பற்றி என்னோடய ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, ஏன் பட்டாத்தா பாட்டியை போய் பார்க்கறது இல்லையா, பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒன்ஸ்ட்டு போய் உங்கள் மருத்துவ செலவுக்காவது உதவுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் பாட்டியை வந்துட்டு இம்மீடியட்டாக பார்க்க வந்துட்டோம். சகோதரி சார்பாக சகோதரியோட உதவிக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். உதவுன மறுநாளே வந்துட்டேன். சகோதரி நம்மளுக்கு 9ஆம் தேதி 10ஆம் தேதி ஆனால் அமௌண்ட்டு போட்டுருவாங்க. சிஸ் ரொம்ப ஹாப்பி. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
சாமி, நீ நல்லா இருக்கணும் 100 வருஷத்துக்கு. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் சாமி. எங்களுக்கு உதவுனால
பாட்டி பாருங்கள், பக்கத்தில் உட்காந்து பெலிண்டா பெலிண்டான்ட்டு இருக்காங்க. தாத்தா தர்மம் எடுக்கிறாங்க. அதை வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
மகராசியாக நல்ல விதமாக கல்யாணம் காட்சி முடித்து நல்லா இரு சாமி.
நன்றி தாத்தா. எப்படி தாத்தா இருக்கீங்க? இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாரும் பாட்டில் பொறுக்கிட்டு தான் சாமி இருந்தேன்.
நீங்கள் பாட்டில் பொறுக்கி
பாட்டில் இப்போ பொறுக்க முடியல, சும்மா தான் இருக்கிறோம். ஏதோ அங்கேயும் இங்கேயும் 10 5 வாங்கி செலவு பண்ணிட்டு வயிற்றை கழுவிட்டு இருக்கிற சாமி.
தர்மம் தான் எடுக்கிறாங்க. 10-5 வாங்கி கடைக்காட்டில் அதை எல்லாருமே கொடுக்கறது கிடையாது. நிறைய பேர் திட்டி அனுப்பிச்சிருவாங்களாம்.
நீ உதவி பண்ணதுக்காக நன்றி பெலிண்டா சாமி. கண்ணே நல்லா இரு சாமி.
சிஸ்டர் தான் வந்துட்டு 5000 கொடுத்து தாத்தா பாட்டிக்காக உதவி இருக்கிறாங்க சாப்பாட்டு செலவுக்கு. இந்த மாதம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம உதவுறது தாத்தா பாட்டிக்காக தான். சிஸ் ரொம்ப ஹாப்பி. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் நிறைய நிறைய ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ.
ஆண்டவரை கும்பிட்டே இருந்தேன். அம்மா காலு முறிஞ்சது, நான் எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லைம்மா. விளைந்தா
கவலைப்படாதீங்க பாட்டி, இப்போ வாங்கி சாப்பாடு செலவுக்காக வச்சுக்கோங்க. மருத்துவ செலவு பார்த்துக்கோங்க. மாதம் மாதம் உதவ ட்ரை பண்ணுவோம், சரிங்களா?
சொந்த பந்தம் கூட கைவிட்டுட்டாங்க. எங்கேயோ அங்கே இங்கேயும் சுற்றிட்டு எங்கேயோ நாங்கள் சொந்த பந்தமெல்லாம் கைவிட்டுட்டாங்க. தாய் தகப்பனால ஒருத்தரும் இல்லை, மேல்றாங்க போயிட்டாங்க.
எங்கேயோ இருந்து உதவுறாங்க பார்த்தீங்களா பாட்டி, வெளிநாட்டிலேருந்து உங்களுக்காக உதவுறாங்க.
நான் எனக்காக எனக்கு ஒருத்தரும் இல்லைம்மா. ஒரு கட்டை இருக்கிற பையனை வச்சுட்டு நாங்கள் 3 பேர் 2 பேர் இருக்கிறோம்மா. எங்களுக்கு ஒருத்தர் ஏதும் ஒருத்தரும் உதவ மாட்டேங்கிறாங்க.
எல்லோரும் எல்லாம் உதவுவாங்க. எல்லாம் நம்ம அந்த கடவுளை அவங்க மனசுக்குள்ளே பூந்து இன்னாரும் கொண்டு போய் கொடு சாமி அப்படின்னு சொல்லி அவங்க உதவுவாங்க.
தாத்தா பாருங்களேன், மனசுக்குள்ளே கடவுள் புகுந்து இன்னாருக்கு கொண்டு போய் கொடுன்னு உதவுவாங்க அப்படிங்கிறாங்க. உண்மை அதான்.
ஆண்டவன்
சகோதரி உதவுன்னு நினச்சதுமே வந்துட்டு நான் பாட்டியை தான் நினச்சேன். ஃப்ரெண்டு சொன்னான், பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, காலு ஃபுல்லாக அவங்களுக்கு புண்ணு, என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஃபஸ்ட்டு தோணுனது தாத்தா பாட்டி தான். பெலிண்டா சீஸ், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், கடவுள் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் வச்சுருக்கணும், மேலும் நிறைய பேருக்கு செய்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்கு குணமாக்கி வையப்பா. பொந்தியில் ஓட்டி 2 மாசமா 1 மாசமா வரல வரலன்னுட்டு இருந்த
நான் இடையில தாத்தா பாட்டியை பர்சனலாக பார்த்து உதவிட்டு தான் இருந்தேன். ஒரு 1 மந்த்தாக பார்த்தீங்கன்னா தாத்தாவை பார்க்க முடியல. ஏன்னா கண்ணம்மா டார்லிங்க்கு வந்து ரொம்ப முடியலை. கண்ணம்மா டார்லிங்கை பர்சனலாக பார்த்துட்டு இருக்கறனால. மற்றபடி நான் வீடியோ எடுக்காட்டிலையும் தாத்தா பாட்டிக்கு நான் வந்துட்டு எவ்வரி மந்த் வந்து நான் உதவிட்டு தான் இருக்கிறேன். அது ஒரு இடையில ஒரு 1 மந்த் 2 மாதம் இருக்குமா பாட்டி?
2 மாசம் மேலேயே இருக்கு.
2 மாதம் இருக்கும். பாட்டி தாத்தாவை பண்ணல, என்னாலே சுத்தமாக முடியலை.
ஒரு நாள் வந்தது அங்கே 2 மாசமா 2.5 மாசம்.
2 மாதம் இருக்கும், 2 மாதம் இருக்கும். நான் பாட்டி தாத்தா இப்போ டிசம்பர், நான் வந்து அக்டோபர் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்துட்டு தாத்தா பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4000 என்னால் முடிஞ்சது கொடுத்துட்டு போனேன். அதுக்கப்புறம் என்னால் முடியல. இப்போ பெலிண்டா சகோதரி சார்பாக நம்ம வந்து 5000 உதவி இருக்கிறோம். சீஸ் ரொம்ப ஹாப்பி. பாட்டி அழாதீங்க, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
வெளியிடுற சாமி, நன்றி சாமி.
சரி தாத்தா, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க, சாப்பாடு செலவு பார்த்துக்கோங்க.
ஆ சரி.
பாட்டிக்கு வந்து ஆஸ்பத்திரி கூட்டி போங்க.
பையன் நன்றி, வெளியே நன்றி.
நன்றி பாட்டி. பாட்டிக்கு தாத்தாவுக்கும் தனியாக கூட்டிகிட்டு போய் அமௌண்ட் கொடுத்துட்றேன்.
சரி.
சகோதரி வந்துட்டு 5000 5000 உதவி இருக்கிறாங்க பாட்டி தாத்தாவோட சாப்பாடு செலவுக்காக.
எங்களுக்கு உதவி பண்ணுமா.
சீஸ் ரொம்ப நன்றி சீஸ்.
சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
தாத்தா பாருங்க, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நீ ஏன் பேசிட்டு இருக்க இடையில அப்படின்னு தாத்தா சத்தம் போடுறாங்க. என்ன தாத்தா?
ஆ
காசு வாங்கி வச்சுக்கோங்க.
சரி.
மாதம் மாதம் உதவ ட்ரை பண்ணுவோம். என்ன பாட்டி?
பாட்டியை பார்த்துட்டு ரெண்டாவதாக சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். எவ்வளோ அழகாக கொசுவலை போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். பெலிண்டா சகோதரி சார்பாக தான் 5000 நம்ம 5000 உதவ போகிறோம். வாங்கப்பா. அம்மா வேலைக்கு போயிட்டாங்களா?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவாங்க.
சரி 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 சரி. அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி அப்பா வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த நெல் அந்த இது களை பறிக்கிற சீசன், அதனால் அம்மாவுக்கு மட்டும் வேலை கிடச்சிருக்குது. யாராவது ஒருத்தங்க மாற்றி மாற்றி போயிட்டுருப்பாங்க. ஹாய். ஒரு 4 நாளாக மாத்திரை இல்லை. சகோதரி உதவுன உடனே நம்ம வந்துட்டோம். சகோதரி எப்போவுமே 10ஆம் தேதி ஆனால் உதவிடுவாங்க. நம்ம இன்னைக்கு 11ஆம் தேதி காலையில் நம்ம வந்துட்டோம். இப்போ தான் தெரியுதா? பெலிண்டா சீஸ், ரொம்ப சந்தோஷம்.
தெரியுது, இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் தெரியுது.
உங்களோட பணம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்பா, அக்காவோட மருந்து செலவுக்காக பெலிண்டான்னு ஒரு சகோதரி உதவி இருக்கிறாங்க. மொரிசியஸ் வெளிநாட்டிலேருந்து பல முறை சரஸ்வதி அக்காவுக்கு உதவி இருக்கிறாங்க.
சரி.
இந்த மாதம் வந்து அவங்க தான் உதவி இருக்கிறாங்க. 5000 ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
வெளிண்டா பொண்ணு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஊனமுற்ற குழந்தைக்கு உதவி இருக்கிறீங்க கண்ணு, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. மகராசி.
ஆமாப்பா, ஏன்னா ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டு வராங்க.
ம். இந்தாங்க, நல்லா இருக்கு.
அதை நம்ம வந்துட்டு பல பேருக்கு தேவைகளை நம்ம வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஆமாம் கண்ணு.
இந்த டைம் பார்த்திங்கன்னா சரஸ்வதி அக்காவுக்கு சுத்தமாக மாத்திரை வாங்க கூட அமௌண்ட் இல்லை. அதனால தான் சகோதரியோட உதவிக்காக தான் நானும் காத்துட்ருந்தேன். சகோதரி உதவுன உடனே வந்துட்டேன். சிஸ், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
வாங்கண்ணு, நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன் கண்ணு.
சரி, அம்மா ஏதோ கிடைச்ச வேலைக்கு மாற்றி மாற்றி
ஆ ஆமாங்க, இந்த வாரம் எனக்கு வேலை இல்லை கண்ணு.
சுத்தமாக வேலை இல்லைன்னப்பா.
ஆமாம், இந்த வாரம்.
சரி சரி, மாற்றி மாற்றி யாராவது ஒருத்தவங்க ஓடுனா தான் அந்த குடும்பத்தில் சாப்பிடவே முடியும்.
ம். ஆமாம்
நம்ம கொடுக்குறது அக்காவோட மாத்திரை செலவுக்கே சரியாக வந்துடும்.
ஆமாம்
கண்டிப்பாக கடவுள் வந்து இன்னும் நிறைய உதவி கிடச்சிச்சின்னா அக்காவுக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம். ஏதோ எட்டி பார்க்குறாங்க. அம்மாவை ஒரு வேளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ?
ஆமாம்.
ஆ,
வந்து சோறு விட்டுட்டு விட்டாங்க.
தேடுறாங்க, அங்கே பார்த்து பார்த்து தேடுறாங்க பாருங்களேன்.
அம்மா, ஆமாம், அம்மா என்ன காணோம்.
அவங்க அம்மாவை தேடுறாங்க.
ம். அதுக்கு தான் வந்துரு கண்ணு, வந்து சோறு விட்டு சோறு சாப்பிட்டு போவோமே. ஆமாம், இந்நேரம் வந்திருக்கணுங்க, கொஞ்சம் டைம் ஆகி போச்சு.
வந்து இப்போ சாப்பாட்டு டைமு.
ஆமாங்க ஆமாங்க. வெளிநாட்டில் இருக்கிற வெளிநாட்டு பொண்ணுக்கு மனசுக்கு நிம்மதியாக நல்லா இரு மகராசி, நல்லா இருமா. ம்.
ஆமாப்பா, ஏன்னா இந்த காலத்தில் சொந்த பந்தமே யாருமே ஒரு ரூபா கொடுத்து உதவ மாட்டாங்க.
ஆமாங்க கண்ணு, ஆமாங்க. நல்லா மகராசி
இவ்வளோ தூரம் மாதம் மாதம் இவ்வளோ தூரம் உதவுறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்ப்பா.
ரொம்ப நல்லா இருக்கட்டுங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே நான் இந்த இது சேனல் ஆரம்பிச்சுப்பா 2 வருஷம் முடிஞ்சிருச்சு.
நல்ல ஒரு ம் ம். அதான்.
2 வருஷமாக அவங்களோட உதவி பல பேருக்கு போய் சேர்ந்துருக்கு. அப்பா அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. உடனே போய் மெடிக்கலில் போய் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி சரி.
பெலிண்டா சிஸ், ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட உதவி உங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி. இந்த மாதம் ஃபுல்லாக மாத்திரைக்கு வரும். ரொம்ப ஹாப்பி சிஸ். சிஸ்டர் 5000 ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
பெலிண்டா, நீ நல்லா இருக்கணும் கண்ணு, உதவி பண்ண வாங்கிட்டுங்கன்னு. நல்லா மகராசி நல்லா இருக்கணுங்கன்னு.
ஓகே, அப்போ இப்போ இமீடியட்டாக வந்து மெடிக்கல் கிளம்புறாங்க. ஹாப்பி சிஸ், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். மேலும் தொடர்ந்து நிறைய உதவிகள் செய்யணும்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கண்ணு, புது வருஷம் வாழ்த்துக்கண்ணு.
Sister, happy Christmas, happy new year.
ஆமாம்.
நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
ஆ.
நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பார். கடவுள் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்னு நானும் அப்பாவும் வேண்டிக்கிறோம்.
உதவி செய்கிறீங்க கண்ணு, உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோங்க கண்ணு.
கண்டிப்பாக. Thank you sis. உதவுறதுல ரொம்ப சந்தோஷம். நான் கிளம்புறேன் அக்காவை விட்டு. அம்மா வந்ததுமே கேட்டேன்னு சொல்லுங்கப்பா.
சரி கண்ணு.
ஆமாம், கண்டிப்பாக ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள்.
ஆ சரி சரி. ஆ சரி.
கண்டிப்பாக அம்மா வந்து மருந்து வாங்கினதுமே கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம தான் வந்திருப்போம்னு.
ஆ.
Thank you Belinda sis.